நதே ரூபம் நச்சாகாரஹ நாயுதானி நச்சாஸ்பதம் ததாபி புருஷாகாரஹ பக்தானாம் துவா பிரகாசசே. இந்த மந்திரம் வேதத்திலேயே இருக்கக்கூடியது. பகவானை பார்த்து வேதம் சொல்லுகிறதாம், பகவானே, உமக்கு திருமேனி என்பது உம்முடைய நன்மைக்காக இருப்பதில்லை, உம்முடைய திவ்யதேசங்கள் உமக்காக இல்லை, உம்முடைய ஆயுதங்கள் கூட உம்முடைய பயன்பாட்டுக்காக அல்ல. பிறகு இவை எதற்காக இருக்கின்றனவென்றால் பக்தர்களினுடைய நன்மைக்காக இருக்கின்றன என்று வேதம் கொண்டாடுகிறது. பகவான் பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் உலகத்தில் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்து இருக்கிறார். ஆங்கிலத்தில் ஆம்னி பிரசன்ஸ் என்று சொல்லுகிறார்களே, எல்லா இடத்திலும் இறைவன் உரைகிறார், கண்ணுக்கே தெரியாமல் அனைத்துக்குள்ளும் மறைந்து இருக்கிறார். அப்படிப்பட்ட பகவானுக்கு ஒரு உடல், ஒரு திருமேனி என்பது தேவையே கிடையாது. உடல் இருந்தால்தான் அவரால் வாழ முடியும் என்கிற நிர்பந்தமும் அவருக்கு கிடையாது. இப்ப நாம் அனைவரும் ஆத்மாக்கள் தானே. இந்த உடலுக்குள்ளே அடியேன் என்கிற ஆத்மா இருக்கிறேன். உங்கள் உங்கள் உடல்களுக்குள்ளே நீங்கள் நீங்கள் ஆத்மாக்கள் இருக்கிறீர்கள். இந்த உடல் இருந்தால்தான் நம்மால வாழ முடியுமா என்ன? உடல் பிரிந்த பிறகும் ஆத்மா இருக்கத்தான் போகிறார். வேறு ஒரு உலகத்துக்கு செல்வார், வேறு ஒரு உடலை எடுத்துக்கொள்வார். அப்படித்தானே ஆத்மாவினுடைய இயல்பு. அப்ப பரமாத்மா அனைவரை காட்டிலும் உயர்ந்த ஆத்மாவான பகவானுக்கும் திருமேனியினுடைய தேவையே கிடையாது. அதே போல தீயவர்களை அழிக்க வேண்டும், சிசுபாலனையோ ராவணனையோ ஹிரண்யகசிபுவையோ கொல்ல வேண்டும் என்றால் அதற்கு அவருக்கு சங்கம் சக்கரம் கதை இருந்தால்தான் முடியும் என்கிற தேவை கிடையாது. தான் நினைத்த மாத்திரத்தில் சங்கல்பத்தாலேயே பகவானால் அனைத்தையும் செய்து முடிக்க முடியும். ராவணனையும் அழிக்க முடியும். ஆனாலும் கைகளில் ஆயுதங்களை வைத்திருக்கிறார், ஆனாலும் திருமேனிகளோடு காட்சி அளிக்கிறார். இந்த உலகத்தில் இத்தனை கோவில்களில் இன்று வரை நமக்கு இருந்து சேவை சாதிக்கிறார். இதெல்லாம் எதற்காகவென்றால் பக்தர்களுடைய நன்மைக்காக. திருமேனியே இல்லாமல் போனால் பகவானை நாம் எப்படி கண்டு புரிந்து கொள்வது? அவருக்கு ஆயுதங்களே இல்லாமல் இருந்தால் அதை பார்த்து நாம் எப்படி பயம் நீங்கி சந்தோஷமாக இருப்பது?
பகவானுக்கு கோவில்களே இல்லாமல் போனால் நாம் எப்படி அவனுடைய பிரசாதத்தை உண்டு, அவனுடைய காட்சியை கண்டு, அவனுடைய உற்சவங்கத்திலே பங்கேற்று பயன் பெறுவது? இது அனைத்துக்காகவும் தான் பகவான் பக்தர்களின் நன்மைக்காக இத்தனை இடங்களில் கோயில் கொண்டிருக்கிறார் என்று வேதம் தெரிவிக்கிறது. அதிலும் சாதாரண பக்தர்கள், நம்மை போன்ற சுமாரான பக்தர்களுக்காகவே பகவான் அர்ச்சாவதாரமாக வருகிறார் என்றால், மிக உயர்ந்த ஒரு பக்தனை அரவணைத்து அவரை பாதுகாத்து வைத்துக் கொள்வதற்காக கண்டிப்பாக பகவான் உலகத்தில் பல இடங்களில் காட்சியளிக்கப் போகிறார். அப்படிப்பட்ட பக்தர்களுக்குள்ளே ஒருவர்தான் திருமங்கையாழ்வார் என்று சொல்லப்படுகிற கடைசி ஆழ்வார். அவர் அவதரித்தது சீர்காழிக்கு அருகிலே இருக்கக்கூடிய திருநகரி, திருக்குறையலூர் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்துலதான் திருமங்கையாழ்வாருடைய அவதாரம். நாமும் இப்போது அந்த திருநகரிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இந்த பகுதியை வந்து அடைந்திருக்கிறோம். இதுவரை சோழ நாட்டு திருத்தலங்களில் ஸ்ரீரங்கத்திலிருந்து தொடங்கினோம், காவிரி கரையிலிருந்து தான் தொடங்கினோம். அதிலிருந்து ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வந்து திரு இந்தளூர் பரிமள ரங்கநாதனுடைய சந்நிதி வரை பார்த்தோம். அப்ப திருவரங்கநாதனிடம் தொடங்கி பரிமள ரங்கநாதனிடம் முடித்தோம். இதெல்லாம் காவேரியினுடைய கரை. ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மாயவரம், இதோடு தானே இதுவரைக்கும் வந்திருக்கிறோம். இப்போது அந்த சோழ நாட்டு திருத்தலங்களுக்குள்ளேயே அந்த ஒரு நிலப்பகுதியை விட்டுவிட்டு வேறு ஒரு பகுதியை வந்து அடைந்திருக்கிறோம். அது இந்த சீர்காழி என்று இப்போது நகரம் சொல்லுகிறோமே, அந்த சீர்காழிக்கு அருகிலே திருநாங்கூர் என்று ஒரு நிலப்பரப்பு இருக்கிறது. அதற்கு நடுவிலேதான் திருமங்கையாழ்வார் அவதரித்தார். அதை சுத்தி பதினோரு கோவில்கள் இருக்கின்றன. ஒரு பக்தனுக்காக எத்தனை பெருமாள்கள் வருகிறார்கள் பார்த்தீர்களா? பக்தனுக்காகத்தான் கோயில்னு வேதம் சொல்லுகிறது. அதை நேரடியாக காட்டிக்கொண்டு திருமங்கையாழ்வார் பிறக்கப் போகிறார் என்றால் அவரை சுத்தி சுத்தி இருந்து ரட்சித்து அவருக்கு காட்சி கொடுத்து மகிழ்விப்பதற்காக பதினோரு கோவில்களிலே பதினோரு எம்பெருமான்கள் வந்து எழுந்தருளி இருக்கிறார்கள். அதற்குத்தான் திருநாங்கூர் திவ்யதேசங்கள் என்று பெயர் சொல்லப்படுகிறது. அந்த திருநாங்கூர் இருப்பதே சீர்காழி என்கிற நகரத்துக்கு அருகிலேதான். இன்று நாம் பார்க்க இருப்பது இந்த சீர்காழிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு திவ்யதேசம். நாங்கூர் பதினொன்னு வேற, அந்த திருநாங்கூர் திவ்யதேசங்களை தவிர இதே பகுதியில் சீர்காழி நகரத்துக்குள்ளேயே ஒரு திவ்யதேசம், ஒரு கோவில் இருக்கிறது. சீர்காழி என்பது இன்றைக்கு நாம் வழங்கக்கூடிய பெயர். இந்த ஊருக்கு உண்மையான திருநாமம், ஆழ்வார்கள் இந்த திவ்யதேசத்தை அழைக்கும் போது பயன்படுத்தின திருநாமம் Kazhicheerama Vinnagaram.
எத்தனையோ விண்ணகரம் பார்த்தோமே, இப்பதான் அரிமேய விண்ணகரம்னு பார்க்க போறோம். அடுத்தது நந்திபுர விண்ணகரம்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி திருவிண்ணகர்னு பார்த்தோம். இதை போல பல ஊர்களுக்கு விண்ணகர் விண்ணகர் என்று பெயர் காணப்படுகிறது. வைகுந்தத்துக்கு நிகரான ஸ்தலம். எப்படி பகவான் வைகுந்தத்தில் பெருமையோடு இருக்கிறாரோ அதை சற்றும் குறைத்து கொள்ளாமல் இந்த ஊரிலும் இருக்கிறபடியால் திருவிண்ணகர் என்று சில திவ்யதேசங்களுக்கு பெயர் ஏற்படுகிறது. அதில் இந்த விண்ணகர் காழி ஸ்ரீராம விண்ணகரம். காழி என்பது இந்த ஒரு சின்ன பூமி பரப்புக்கு பெயர். அந்த காழி என்கிற நிலப்பரப்புக்குள்ளே ஸ்ரீராம விண்ணகரம் என்று இந்த திவ்யதேசம் குறிப்பிடப்படுகிறது. அதுக்கு இன்னைக்கு இருக்கிற பெயருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. காழி ஷீர், அப்படியே திருப்பி போடுங்க, சீர்காழி. இன்னைக்கு நாம் சீர்காழி சீர்காழி என்று வழங்கி வருகிறோம். தொன்மையில் இருந்த பெயர் காழி ஸ்ரீராம விண்ணகரம் என்று ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். இந்த ஊர்ல ஷீர், நம்ம இந்த ஊர்ல பெருமானை சேவித்தோம் என்றால் அவருக்கும் கல்யாண குணங்கள் சீர்கள் உயர்ந்து இருக்கின்றன. நாமும் அவரை போல உயர்ந்த குணமுடையவர்களாக ஆகிவிடுவோமாம். அதனால காழிச்சீர் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு பொருளும் உண்டு. இந்த பெயர் காரணத்துக்கு மற்றொரு காரணமும் சொல்லப்படுகிறது. அது என்ன என்று பிற்பாடு தெரிவிக்கிறேன். இப்போது இந்த ஊருக்கு பெயர் காழிச்சீராம விண்ணகரம் என்று தெரிந்து கொள்வோம். இந்த ஊரை பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் பறக்க பேசப்பட்டுள்ளது. இந்த ஊரினுடைய மகாத்மியம், இதனுடைய ஸ்தல புராணம், பகவான் எப்படி இங்கு வந்து சேர்ந்தார், இது அனைத்தும் பிரம்மாண்ட புராணத்திலே சொல்லப்படுகிறது. ஆனா காழிச்சீராம விண்ணகரம் என்கிற தமிழ் பெயர் கிடையாது. பாட்டலீக வனம் என்கிற பெயரில் தான் சம்ஸ்கிருத நூல்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றொரு பெயர் உத்தம க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரமே உத்தமனுடைய க்ஷேத்திரம்னு சொல்லப்படுகிறது. அது யாரு உத்தமன்? நமக்கு உடனே சந்தேகம் வந்துடும். நான் தான் உத்தமன், உலகத்திலேயே நான் தான் மிக உயர்ந்தவன் என்று நமக்கு தோன்றும். ஆனா கீழே ஒரு கோவில் பார்த்திருக்கோமோ இல்லையோ, கரம்பனூர் உத்தமனைன்னு ஆழ்வார் பாடுகிறார். உத்தமர் கோயில் உத்தமர் கோயில் என்றே ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல ஒரு திவ்யதேசம் பார்த்தோம். அங்கும் உத்தமன் என்று சொல்லப்பட்டவர் பரமாத்மா நாராயணன் தான். இந்த ஊரிலும் உத்தமன் என்று சொல்லப்படுபவர் நாராயணன் தான். ஆனா சின்ன வேறுபாடு. கரம்பனூர் உத்தமன் சொல்லப்படும் போது சிவனை படைத்தவர் பிரம்மா, அந்த பிரம்மாவையே தன்னுடைய நாபி கமலத்தில் படைத்தவர் நாராயணன். அவர் சயன திருக்கோலத்தில் இருக்கிறார். அப்ப இவர்தான் உலகத்திலேயே உயர்ந்தவர், உத்தமன் என்று பொருள் கண்டோம். இந்த இடத்தில் உத்தமன் என்று சொல்வது பெரியவர் என்கிற அர்த்தத்தில் மட்டுமல்ல, அனைவரையும் படைத்தவர் என்கிற அர்த்தத்தில் மட்டுமல்ல. ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் பாடும் பொழுது ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று கொண்டாடுகிறாளே. ஓங்கினார், சின்ன வடிவத்தோடு வந்த வாமனமூர்த்தி திடீரென்று பெரிய வடிவத்தோடு வளர்ந்தார் அல்லவா?
அவர்தான் ஓங்கினவர், உலக அளந்தார். இந்த உலகமனைத்தையும் தன்னுடைய ரெண்டு திருவடிகளாலே அளந்து இந்த ஈரேழு பதினாலு லோகங்களும் எனக்கு சொந்தமானவை என்று பகவான் காட்டினாரே திருவிக்கிரமனாக. அந்த திருவிக்கிரம பெருமானை ஆண்டாள் உத்தமன் என்று கொண்டாடுகிறாள். ஏன் அவருக்கு உத்தமன் என்று பெயர்? இது உத்தம கஷேத்திரம். உத்தமன் ஆண்டாள் பாடுவது திருவிக்கிரம பெருமாளை. அதற்கு பொருத்தமான விதத்தில் இந்த ஊரில் இருக்கும் பெருமாளே திருவிக்கிரம பெருமாள் தான். சில திவ்யதேசங்கள் தான் திருவிக்கிரமனுக்கு என்று ஏற்பட்டவை. ஒன்று திருக்கோவலூர், பிற்பாடு நாம சேவிக்க போகிறோம், அதுவும் திருவிக்கிரமனாகவே பகவான் காட்சி அளிக்கிறார். அதே போல காஞ்சிபுரத்தை சுத்தி இருக்க கூடிய திவ்யதேசங்களுக்குள்ளே உலகளந்த பெருமாள் என்று ஒரு பெருமாள் இருக்கிறார். அதே போல இந்த சீர்காழி, சீர்காழியிலும் திருவிக்கிரம பெருமான் தான் காட்சி அளிக்கிறார். அவரை ஏன் உத்தமன் என்று ஆண்டாள் கொண்டாடுகிறாள் என்றால், ஒரு உயர்ந்த மனிதன், நல்ல குணமுடையவருக்கு என்ன பண்பு இருக்க வேண்டும்? தான் ஒருவருக்கு உதவி செய்தாலும் அதை யாரிடமும் சொல்லி காட்டக்கூடாது. நான் உதவி செய்ததால் தான் இவன் வாழ்கிறான் என்று மனசுல தன்னை உயர்ந்தவனாக கர்வத்தோடு நினைத்து கொள்ளக்கூடாது. ரொம்ப பணிவோடு ஒருவருக்கு உதவுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததென்றால் அது நான் செய்த பாக்கியம்னு பகவான் நினைப்பாராம். இந்திரனுக்காகத்தானே திருவிக்கிரம அவதாரம் எடுத்தார். அப்ப இந்திரன் செய்த பாக்கியத்தாலே நான் உலகை அளந்தேன் என்று பகவான் நினைப்பது கிடையாது. இப்படி திருவிக்கிரமனாக பிறக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்ததே என்று பகவான் ஆனந்தப்படுவாராம். ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தை ராத்திரி தூங்கிட்டு இருக்கு. ரெண்டு மாசம் மூணு மாசம் குழந்தைன்னு வச்சுக்கோங்க. ராத்திரி கட்டில போட்டிருக்கா, படுத்து தூங்கி கொண்டிருக்கிறது. தாய் தன்னுடைய வேலைகளை எல்லாம் முடித்து விட்டு ராத்திரி படுத்துக்கொள்ள வருகிறாள். வந்த உடனே அந்த குழந்தைய தொட்டாலே எழுந்துடுமோன்னு பயமா இருக்கும். கட்டப்பட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூளி ஆட்டி பாடி ஆடி எல்லாம் பண்ணி தூங்க வச்சிருந்தா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு பக்கத்துல வந்து படுத்த உடனே தொட்டா எழுந்து விடுமோன்னு பயமா இருக்கும். ஆனா அந்த தாய்க்கு ஒரு ஆசை இருக்குமோ இல்லையோ, குழந்தைய கட்டி கொண்டு படுத்து கொள்ள வேண்டும், அதை அணைத்து படுக்க வேண்டும்னு ஆசையா இருக்கும். அதனால மேல பட்டு படாமல் கையை லேசா மேல வைத்து கொண்டு அணைத்து கொண்டு தூங்குவாள் அல்லவா. இந்த ஒரு அணைப்புக்கு அந்த குழந்தை என்னைக்கான நன்றி சொல்ல போகிறதா? இந்த தாய் இந்த குழந்தையை அணைத்து கொள்ளுகிறாளே, இது இந்த குழந்தையின் ஆனந்தத்துக்காகவா தாயின் ஆனந்தத்துக்காகவா? கண்டிப்பா குழந்தைக்காக அல்ல. குழந்தைக்கு தெரியவே தெரியாது. நாளைக்கு அது வளர்ந்து இருபது வயசு ஆன பிறகும் கூட தாயே அன்று நீ என்னை அணைத்து கொண்டு படுத்தாயே நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்ல போறதே கிடையாது. ஆனால் அந்த தாய்க்கு எவ்வளவு ஆனந்தம், நான் பெற்ற குழந்தையை நான் அணைத்து கொண்டு படுப்பது என் பாக்கியம்னு ஒரு தாய் தாய் நினைப்பாள் அல்லவா. அதை போல திருவிக்கிர பெருமான் உலகம் அனைத்தையும் அளந்தார். தன்னுடைய திருவடிகளை அனைத்து ஜீவராசிகள் தலையிலும் வைத்தார். அது யார் பண்ண பாக்கியம்? நாம் பண்ண பாக்கியத்தால நம் தலையில திருவடி வந்ததா, இல்ல பகவான் செய்த பாக்கியமானு கேட்டால் பகவானுடைய எண்ணம் தான் செய்த பாக்கியம் நினைத்துக் கொள்வாராம். ஒரு தாய் எப்படி குழந்தையை அணைப்பதால் தான் மகிழ்வாளோ அதை போல பகவான் நம்மையெல்லாம் திருவடிகளால் தொட்டதிலே அவர் மகிழ்ச்சி அடைந்தாராம். அதனால உத்தமன் இதை போல ஒரு குணசாலியை உலகத்துல பார்க்கவே முடியாது. இவன்தான் அனைவரை காட்டிலும் உயர்ந்தவன், உத்தமன் என்று ஆண்டாள் கொண்டாடுகிறாள். அப்ப உத்தமன் என்று சொன்னாலே திரிவிக்ரம பெருமான் தான். அந்த திரிவிக்ரமனாகவே காழிச்சீராம விண்ணகரத்திலே பகவான் காட்சி அளிக்கிறார். எப்படி இங்கு வந்து சேர்ந்தார், ஸ்தல புராணம் என்ன என்று பார்த்தோம் என்றால் அழகான ஒரு கதை. பிரம்மாவுக்கு ஆயுசு மிக நீண்டது. நமக்கெல்லாம் நூறு வருஷம், பிரம்மாவுக்கு பல கோடி ஆண்டுகள் ஆயுசு உண்டு. அதனால ரொம்ப கர்வத்தோடு இருந்தாராம். அந்த கர்வத்தை அடக்க வேண்டும் என்று எண்ணம் பிறந்தது ரோமசர் என்கிற ஒரு முனிவருக்கு. அந்த ரோமசர் இந்த காழிச்சீராம விண்ணகரத்தில், அதாவது பாட்டலீவனத்தில் இருந்து தவம் புரிந்திருக்கிறார் பகவானை நோக்கி. பகவானும் பிரத்யக்ஷமாக வந்து என்ன வேணும்னு கேட்டார். இந்த பிரம்மாவுக்கு ஆயுஸ் அதிகம்னு ரொம்ப கர்வம் இருக்கு, அதை அடக்கும் விதத்தில் எனக்கு ஏதானு வரம் கொடுக்கணும்னு கேட்டாராம். அப்ப பகவான் சொன்னார், உமக்கு ரொம்ப அதிகமான ஆயுசை கொடுக்கிறேன், உம்முடைய ஒரு முடியிலிருந்து, உம் அவர் ரோமசர்னா உடம்பு முழுக்கவே தலைமுடி மயிர் அதிகமாக இருக்கும், அதிலிருந்து ஒரு முடி கீழே விழுந்ததென்றால் பிரம்மாவுக்கு ஒரு ஆயுசு முடிந்து போயிடும். ஒரு பிரம்மாவின் ஆயுசு முடிஞ்சா ரோமசருக்கு ஒரு முடி உதிருமாம். அப்பேற்பட்ட ஆயுசை இவருக்கு பகவான் வழங்கினார். அதை பார்த்து பிரம்மா, ஓ நம்முடைய பெருமை ஒன்றே கிடையாது, பகவான் அருள் புரிந்தால் எப்பேற்பட்ட ஆயுசை கொடுக்க முடியும், நாம் மிகவும் சுமாரான ஆயுசோடு இருக்கிறோம் என்று புரிந்து கொண்டாராம். அந்த ரோமசருக்கு வேற என்ன வேணும்னு பகவான் கேட்டார். அப்பவர் பிரார்த்திக்கிறார், என்னைக்கோ ஒரு நாள் திரிவிக்கிரமனாக உலகத்தை அளந்தாயாமே, அன்றைக்கு நான் காணும் பாக்கியத்தை செய்யவில்லை, இன்றைக்கு அந்த காட்சியை எனக்கு வழங்க வேண்டும் என்று ரோமசர் பிரார்த்திக்க அவருக்கு பகவான் திரிவிக்கிரமனாக காட்சியளித்தார். ஆண்டாள் திருப்பாவையில பாடுறாளே, அன்று இவ்வுலகமளந்தாய் அடி போற்றி இன்று யாம் வந்தோம் இறங்கு. பகவான் உலகத்தை அளந்தது அன்று, எனிகோ கிருத்தயுகத்திலே. இன்று நாம் வந்திருக்கிறோம், நமக்காக பகவான் காட்சி அளிக்கணும் இல்லையோ, நிஜமாகவே நமக்காகத்தான் இருக்கிறார். நமக்கெல்லாம் பிரதிநிதியாகத்தான் ரோமச முனிவர் பிரார்த்தித்தார். அன்று தொடங்கி இன்று வரை காழிச்சீராம விண்ணகரத்திலே உத்தமனாக திரிவிக்கிரமனாக பகவான் காட்சி அளித்துக் கொண்டு வருகிறார். இதுதான் இந்த ஸ்தலத்தினுடைய வரலாறு. இனி கோயிலுக்குள்ளே நுழைந்து புஷ்கரணி என்ன, விமானம் என்ன, பகவான் எப்படி இருக்கிறார், இது ஒவ்வொன்னையும் நிதானமாக தரிசிப்போம்.